அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஆன்மீக தகவலாக நம்ம பார்க்க போகிறது நாளைய தினம் வரக்கூடிய ஆடி வெள்ளிக்கிழமை நான்காம் வாரம் வரக்கூடிய கருட பஞ்சமியினுடைய சிறப்புகள் மற்றும் அதனுடைய வரலாறு, அதோடு மட்டும் இல்லாமல் வழிபாட்டிற்குரிய நேரம் மற்றும் இந்த தேதியையும் நம்ம இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஆடி மாதம் அவசியம் அனுஷ்டிக்க வேண்டிய விரதங்களில் ஒன்று தான் இந்த கருட பஞ்சமி. ஆடி மாதம் வரும் வளர்பிறை பஞ்சமியே நம்ம வந்து கருட பஞ்சமி அப்படின்னு சொல்கிறோம். கருட பஞ்சமி அன்னைக்கு கருட பகவானையும் பெருமாளையும் வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு சொல்லி புராணங்களில் சொல்லப்பட்டிருக்கு. கருடன் சாதாரண பறவை மட்டுமல்ல, அது மகாவிஷ்ணுவின் வாகனமாக உள்ளது. கருடனின் பார்வை வந்து நம்ம மேல பட்டா நம்முடைய பாதி பாவங்கள் விலகி போயிடும் அப்படின்னு புராணங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. அந்த அளவுக்கு சக்திகளை மகாவிஷ்ணு கருடனுக்கு தந்திருக்கிறாரு. பெருமாளுக்கு எத்தனையோ வாகனங்கள் இருந்தாலும் கருட சேவை தான் மிக மிக முக்கியமானது, விசேஷமானதும். அதனாலதான் கருடனுக்கு ஆழ்வார் என்ற சிறப்பு பெயரும் சேர்த்து கருடாழ்வார் அப்படின்னு நம்ம சொல்றோம். இந்த கருட பஞ்சமியினோட வரலாறு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரம்மதேவனுடைய மகனான காஷ்யப்பரின் வாரிசுகள் தான் நாகங்களும் கருடனும். காஷ்யப்பரின் மனைவிகளான கத்ரு அப்படின்றவங்க தான் நாகங்களுக்கு தாயாகவும், வினதா என்பவர் அருணன் மற்றும் கருடனுக்கு தாயாகவும் இருந்தாங்க. ஒரு முறை கத்ருவிற்கும் வினதாவிற்கும் ஒரு போட்டி நடந்தது. இதுல யார் வெற்றி பெறுகிறாரோ அவருக்கு தோல்வி அடைந்தவர் சேவை செய்யணும் அப்படின்னு ஒரு ஒப்பந்தம் போட்டுக்கிட்டாங்க. அந்த அடிப்படையில போட்டியில கருடனின் தாய் வினதா தோல்வியுற்றதால் கத்ருவிற்கும் நாகங்களுக்கும் கருடன், அருணன், வினதா இந்த மூவரும் அடிமையானாங்க. இந்த அடிமைத்தளத்திலிருந்து மீள கருடன் நினைத்து கொண்டிருந்தார் எப்படி அப்படின்னு. அப்போ நாகங்களின் தாயான கத்ரு தேவேந்திரரிடம் இருந்து அமிர்த கலசத்தை கொண்டு வந்து கொடுத்ததால உங்களை விடுவிக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட கருடன் மகிழ்ச்சி அடைந்து தேவலோகத்திற்கு செல்றாங்க. அங்க கருடனுக்கும் தேவர்களுக்கும் கடுமையான போர் நடக்குது. அதுல கருடன் வெற்றி பெற்று அமிர்த கலசத்தை கத்ருவிடம் கொடுக்கிறார். இதனால் அவங்க அடிமைத்தனத்திலிருந்து மீட்கப்படுறாங்க. இதை அறிந்த விஷ்ணு பகவான் தாய்க்காக செய்த செயலை நினைத்து தன்னுடைய வாகனமாக ஏற்றுக்கொண்டார். இவ்வளவு சிறப்புமிக்க கருட பகவானின் பிறந்த தினம்தான் கருட பஞ்சமியாக நம்ம வந்து கொண்டாடுறோம். இதுல கருட பஞ்சமியினுடைய பலன்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக ராகு கேது தோஷங்கள் இருக்கிறவங்க கண்களுக்குத்தான் நாகங்கள் தென்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. கார்கோடகன் என்ற நாகத்தை அடக்கி பிடித்து நாகங்களை ஆபரணமாக கருடன் வைத்து கொண்டதால் ராகு கேது தோஷங்கள் இருக்கிறவங்க கருட பஞ்சமி வழிபாட்டை மேற்கொள்றதால அந்த தோஷங்கள் எல்லாம் போயிடும் அப்படின்னு நம்பப்படுது. மேலும் நாகதோஷம் தீவிரமாக இருக்கிறவங்க நாக சதுர்த்தி அன்னைக்கு விரதம் இருந்து கருட பஞ்சமி அன்னைக்கு விரதத்தை முடிக்கணுங்க. இதன் மூலமா ஆஹ் எல்லா விதமான சர்வ தோஷங்களும் பரிபூர்ணமா விலகும் அப்படின்றதும் ஐதீகம். மேலும் கருட பஞ்சமியை வழிபடுவதன் மூலம் விஷ ஜந்துக்களால் ஏற்படும் தீங்குகள்ல இருந்தும் வாகன விபத்துக்கள்ல இருந்தும் கருட பகவான் நம்மை காப்பாற்றுவார் அப்படின்னு நம்பப்படுது. கருட பஞ்சமி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதம் ஒன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை கொண்டாடப்படுதுங்க இந்த கருட பஞ்சமி. இந்த கருட பஞ்சமி அன்னைக்கு எல்லா பெருமாள் கோயில்லையும் கருட பகவானுக்கு சிறப்பு வழிபாடுகள் செய்வாங்க.
அன்றைய தினத்துல பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு கருட பகவானுக்கு துளசி மாலை சாற்றி அர்ச்சனையுடன் கற்கண்டை நெய்வேத்தியமாக வச்சுட்டு அதை எல்லோருக்கும் நம்ம தானமாக கொடுத்தோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. மேலும் இந்த சிறப்பு வழிபாடாக உங்களோட வாகனங்களோட சாவியையும் நம்ம வந்து இறைவனுடைய காலடியில சமர்ப்பிச்சுட்டு பூஜை செஞ்சு வாங்கிட்டு வரலாம். ஆகவே கருட பகவானின் பார்வை நம் மீது பட்டு நாம் பாவங்களும் சர்வ தோஷங்களும் நீங்கவும் விஷ ஜந்துக்களிடமிருந்தும் நம்மை பாதுகாக்கவும் நம்பிக்கையோட இந்த கருட பஞ்சமியை வழிபடுவோம் அப்படிங்கிற நல்ல தகவலோட இன்றைய ஆன்மீக தகவலை நான் முடிச்சுக்கிறேன். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் பகுதியில் சந்திக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த பதிவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி பாருங்க. நாளைய பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.